திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நள்ளேன் நினது அடியாரொடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திரு அருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிறதெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. இதன் பொருள், எங்களின் மேலானவனே, எங்கள் தலைவனே, உன்னுடைய திருவருளாலே அடியேன் இருக்கப் பெறுவேனாயின் இந்திரனும் மாலவனும் நான்முகனும் ஆகியவருடைய பதவிகளை ஒரு பொருட்டாக என் உள்ளத்தில் கொள்ள மாட்டேன். எனது குடியானது முற்றிலுமாக அழிந்தாலும் உன்னுடைய அடியவரோடு அல்லாமல் பிறர் எவரோடும் தொடர்பு கொள்ள மாட்டேன். நரகத்திற்கு சென்றாலும் அதனை இகழ்ந்து நகையாடேன். உன்னை அல்லாமல் வேறு கடவுளரை உள்ளத்தாலும் எண்ண மாட்டேன். திருச்சிற்றம்பலம்.